ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான 15 கோயில்களை வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோயிலும் விழுப்புரத்துலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, என்ன கோயில் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்க, போய் பாருங்கள். முதலாவதாக மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் விழுப்புரத்திலிருந்து 29 கிலோமீட்டர். பூவரசன் குப்பம் லட்சுமி நரசிம்மர் கோயில் 15 கிலோமீட்டர். சிங்கவரம் ரங்கநாதர் கோயில் 40 கிலோமீட்டர். திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர் கோயில் 46 கிலோமீட்டர். திருவெண்ணைநல்லூர் கிருபாபுரீஸ்வரர் கோயில் 21 கிலோமீட்டர். திருவழுந்தூர் அபிராமீஸ்வரர் கோயில் 8 கிலோமீட்டர். ஸ்ரீ பக்த ஜனேஸ்வரர் கோயில் திருநாவலூர் 28 கிலோமீட்டர். திந்திரிணீஸ்வரர் கோயில் திண்டிவனம் 37 கிலோமீட்டர். திண்டிவனம் லட்சுமி நரசிம்மர் கோயில் 37 கிலோமீட்டர். திண்டிவனம் அனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் கோயில் 47 கிலோமீட்டர். பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோயில் 21 கிலோமீட்டர். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் 58 கிலோமீட்டர். கல்பட்டு சனீஸ்வரர் கோயில் 15 கிலோமீட்டர். திருப்பனங்காட்டீஸ்வரர் கோயில் பனையபுரம் 12 கிலோமீட்டர். ஸ்ரீ மருதீஸ்வரர் கோயில் திரு இடையாறு 35 கிலோமீட்டர். ஸ்ரீ சிவலோகநாதர் கோயில் திருமொண்டீச்சரம் 17 கிலோமீட்டர்.